வணக்கம், என்னோட பேர் ஸ்ரீனிவாசன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பெரியார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஈவே ராமசாமி நாயக்கர் அவர் தான் வந்து தமிழ்நாட்டில் தலித்துகளின் பாதுகாவலர். ஸோ ஒதுக்கப்பட்டவர்களின் விடிவெள்ளி, ஒதுக்கப்பட்டவர்களுக்கு அவர் தான் வந்து இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாரு, சமூக நீதியை நிலைநாட்டியவர் அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு பல பிம்பங்கள் வந்து தமிழ்நாட்டில் குறிப்பாக தாழ்த்தப்பட்ட மக்கள்னு சொல்லக்கூடிய பட்டியலின மக்களின் மீது திணிக்கப்பட்ட பொய்கள் என்னென்ன, அதை பற்றி அவரோட செயல்பாடுகள் மூலமாக நாம் விளக்க போகிறோம். சரிங்களா? இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, பெரியாரை பற்றிய பிம்பங்கள். அவரை பற்றி பேசணும்னா பல விஷயங்கள் பேசிக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். நல்ல விஷயங்கள் கிடையாது. அவர் எதுக்கெல்லாம் முரண்பாடாக இருந்தார் அப்படிங்கிற அந்த விஷயத்தை பற்றி தினமும் ஒரு வீடியோ போடுற அளவுக்கு, கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் வீடியோ போடுற அளவுக்கு அவரை பற்றி முரண்பாடான விஷயங்கள் பல விஷயங்கள் இருக்கு. அதில் முதல்ல இந்த சமூக நீதின்னு சொல்லக்கூடிய இடஒதுக்கீடு, தாழ்த்தப்பட்டவர்களும் பொருளாதார முன்னேற்றம், இது எல்லாத்துக்குமே பாடுபட்டவர் பெரியார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஈவே ராமசாமி நாயக்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பட்டியலின மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் அந்த பரப்புரைகள் மேற்கொள்ளப்பட்டு அந்த அந்த மக்களை ஒட்டு மொத்தமாக அவங்களோட வாக்கு வங்கியாக பயன்படுத்துனாங்க. அது எப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ எதனால அவர் வந்து ஒதுக்கப்பட்டவர்களின் பாதுகாவலர், அவர் தான் வந்து சமூக நீதிக்கு போராடியவர்னு எதன் மூலியமா அவங்க சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த காலகட்டத்தில் தாழ்த்தப்பட்டவர்கள், அதாவது அந்த காலகட்டம் என்று சொல்லக்கூடிய வெள்ளையர்கள் காலகட்டமோ, சுதந்திரத்திற்கு முன்னாடியோ இல்லை அதுக்கும் ஒரு நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியோ, மராத்திய பேரரசோ இல்லை சுல்தானிய பேரரசோ, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 400-500 ஆண்டுகள் அந்த காலகட்டத்தில், சரிங்களா, தமிழ்நாட்டில் தீண்டாமை, தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஒரு 1400 1500 காலகட்டத்தில் தான் தொடங்குச்சுன்றதுக்கான பல கல்வெட்டு ஆதாரங்கள் இருந்தது. பட் வடநாட்டில் அது வந்து கிமுலே கிறிஸ்து பிறப்புக்கு முன்னாடியே அது ஆரம்பிச்சிருச்சு. பட் இருந்தாலும் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 400 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் இந்த பிரச்சனை உருவாச்சு. சரிங்களா? இந்த பிரச்சனை உருவாகிறதுக்கு பல காலகட்டங்கள் இருக்கு. ஸோ வேத காலம் சொல்ற அந்த பல விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக புகுத்தப்பட்டு இந்த விஷயங்கள் ஆரம்பிச்சது. அதற்காக போராடிய பல இயக்கங்கள்ல நீதி கட்சியும் ஒன்று, சுயமரியாதை இயக்கமும் ஒன்று, திராவிட இயக்கமும் ஒன்று. திராவிட இயக்கத்தில் இருந்த பெரியார் தான் இதை முன்னெடுத்து கொண்டு போனார். பல ஊர்களில் கோயிலுக்குள்ள வரக்கூடாது, பல ஊர்களில் பொதுக்குளத்துல தண்ணி எடுக்கக்கூடாது, பல ஊர்களில் பட்டியலினத்தவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு போக முடியாது. ஸோ இந்த தடைகளை எல்லாத்தையும் உடைச்சவர் பெரியார் தான் அப்படின்னு சொல்லிட்டு பல உருட்டுகளை உருட்டி வச்சிருப்பாங்க. ஸோ இதை அவரோட செயல்பாடுகள் மூலமாகவே நம்ம காமிக்க போறோம். சரிங்களா?
அவரை சரி அப்படி என்னதான்பா பண்ணாரு அவரு, அப்படி என்னதான் பட்டியலினத்துக்காக பண்ணாரு, என்ன போராட்டத்தை முன்னெடுத்தாரு அப்படின்னு கேட்டா எல்லாருமே தூக்கிட்டு வர ஒரே விஷயம் வைக்கம் வீரர். ஸோ வைக்கத்துல நடந்த போராட்டம் அவரால் தான் நடந்தது, வைக்கத்துல நடந்த அந்த ஆலய நுழைவு போராட்டம் பெரியாரால தான் நடந்ததுன்னு சொல்லிட்டு பல உருட்டுகளை உருட்டி வச்சிருப்பாங்க. இதை பத்தி நான் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு காணொலி வெளியிட்டிருக்கேன். எழுத்தாணின்ற அந்த சேனல்ல இதை பத்தி ஒரு காணொலி வெளியிட்டிருக்கேன். வைக்கம்ங்கிறது கேரளாவில் திருவிதாங்கூர் சமஸ்தானத்திற்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு கோயில். அந்த கோயிலை அந்த போராட்டத்தை முன்னெடுத்தது நாராயணகுருவோட சீடர்கள்ல ஒருத்தர். அதை பத்தி தனி வீடியோ இருக்கு, அதை போய் நீங்க பார்க்கலாம். பட் இவர் போய் கலந்துக்கிட்டாரு. கலந்துக்கிட்டு இவரால் முன்னெடுக்கப்பட்ட போராட்டம் கிடையாது. இவர் வந்து இவராகவே தன்னெழுச்சியா இவராகவே சுய சிந்தனையா போய் கலந்துக்கிட்ட போராட்டமானா கிடையாது. எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, அன்றைய காலகட்டத்தில் அவர் வந்து ஒரு திராவிட இயக்கத்தின் தலைவராக கிடையாது. அவரை பெரியார் அப்படின்னு அவரை முன்னெடுத்துக்கிட்ட காலகட்டம் எப்படின்னா, ஆஃப்டர் தீகா, அதாவது திராவிடர் கழகத்தை ஆரம்பித்து அதன் செயல்பாடுகளின் மூலமாக அவருடைய பேச்சுக்கள் அவருடைய எழுத்துக்கள் எப்போ வந்து மக்கள் மத்தியில பேசப்படுதோ அப்பதான் அவர் பெரியார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் காங்கிரஸ் கமிட்டியின் தமிழ்நாடு மாநில தலைவர், சரிங்களா? அதை தமிழ்நாடு மாநிலம் கூட சொல்லாது, மதராஸ் மாகாண காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அவர். அவர் காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக வைக்கம் போராட்டத்தில் கலந்துக்கிறார். அது யாருடைய அறிவுறுத்தலின் பேருன்னா மகாத்மா காந்தியடிகளோட அறிவுறுத்தலின் பேரில் தமிழ்நாடு மாகாணத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அங்க போய் கலந்துக்கிறார். அதுவும் இவராவே அவர் சொல் பேச்சை கேட்டு இவராவே போய் கலந்துக்கல, அங்க இருக்கக்கூடிய கேரளா மாநிலத்தினுடைய அந்த காங்கிரஸ் கமிட்டி தலைவர்கள்லாம் அந்த போராட்டத்தின் ஈடுபட்டதால அவர்கள்லாம் பிடிச்சி சிறையில இருக்காங்க, ஜெயிலில் இருக்காங்க. அதனால ஒரு மேற்பார்வைக்காக ஒரு மேனேஜ்மெண்ட்டுக்காக, இப்போ ஒரு கம்பெனி இருக்கு, அந்த கம்பெனி ஒரு பல இடங்கள்ல பிரான்ச் இருக்கும். ஒரு பிரான்ச்சில் இருக்கக்கூடிய மேனேஜரோ இல்லை சிஇஓவோ அந்த இடத்துல இல்லாத போது பக்கத்தில் இருக்கக்கூடியவர் ஒரு அடிஷ்னல் இன்சார்ஜ் மாதிரி அங்கே போய் பார்த்துக்கிற மாதிரி காங்கிரஸ் கட்சியின் அறிவுறுத்தலின் பேரில் பெரியார் அங்கே போறார், வைக்கத்துக்கு போறார், சரிங்களா? பெரியாரா முன்னெடுத்து அங்க போகல. இது ஒண்ணு. சரிப்பா, அவர் போனாரு, ஏதோ ஒண்ணு அங்க போய் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடினார்ல, அப்ப ஏத்துக்கலாம்ல அப்படின்னு சொன்னா கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, வைக்கம் போராட்டத்தை தாண்டி எங்கேயோ இருக்கக்கூடிய கேரளாவில் இருக்கக்கூடிய வைக்கம் போராட்டத்துக்கு கலந்து கொள்ள முடிஞ்ச ஈவே ராமசாமி நாயக்கர் அவர்களால தமிழ்நாட்டில் முன்னெடுக்கப்பட்ட ஆலய நுழைவு போராட்டங்கள் எத்தனை, தமிழ்நாட்டில் முன்னெடுக்கப்பட்ட பொதுக்குளத்தில் நீர் எடுக்கும் போராட்டங்கள் எத்தனை, தமிழ்நாட்டில் முன்னெடுக்கப்பட்ட பள்ளிகளில் தாழ்த்தப்பட்ட மக்களை சமமாக நடத்தணும் அப்படின்னு போராட்டங்கள் எத்தனை போராட்டங்கள் முன்னெடுத்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கான ஒரு தரவுகளை கூட இந்த திராவிட இயக்கமோ இந்த திராவிட சித்தாந்தத்தை பேசக்கூடியவர்களோ இந்த பெரியாரியத்தை பேசக்கூடியவர்களோ ஒரு தரவுகளை கூட தரமாட்டாங்க. அவர் மட்டும் இல்லைன்னா நீங்களா படிச்சு மேலே வந்திருக்க முடியாது, அவர் மட்டும் இல்லைன்னா நீங்களா வேலைக்கு போயிருக்க முடியாது, அவர் மட்டும் இல்லைன்னா நீங்களா வந்து அரசாங்க பொறுப்புகளுக்கு போயிருக்க முடியாது உருட்டுவாங்களே தவிர அப்படி என்ன செஞ்சார் அவரு, எந்த இடத்துல எந்த போராட்டத்தை முன்னெடுத்தாரு? தமிழ்நாட்டுக்குள்ள வைக்கம் போராட்டத்தை தவிர்த்து வேற எந்த போராட்டங்கள் முன்னெடுத்தாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு தரவுகள் கூட அவங்க தரமாட்டாங்க. சரிங்களா? சரி, நம்மளா தேடி கண்டுபிடிச்சு படிக்கலாம். பெரியாரோட சிந்தனைகள், பெரியாரோட புத்தகங்கள், அவர் எழுதிய அந்த குடியரசு நாளிதழ், அதுக்கப்புறம் விடுதலை நாளிதழ், அவரோட சிந்தனைகள் தொகுத்து எல்லாத்தையும் நம்ம படிக்கலாம் அப்படின்னு போனாலும் நமக்கும் அந்த அசசபிலிட்டி கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா அவரோட எழுத்துக்களும் அவரோட சொற்களும் சிந்தனைகளும் அவர் அதை வந்து அவங்க தீகா அப்படிங்கிற அந்த ஒரு இயக்கத்தின் கட்டுப்பாட்டில் மட்டும்தான் இருக்கு. அது வந்து பொது உடைமை கிடையாது. இப்போ அம்பேத்கரோட சிந்தனைகள் கிட்டத்தட்ட 8 வால்யூம் கொண்ட தொகுதி புத்தகங்கள் நேரு அரசாங்கத்துல அவர் வந்து பொது உடைமை ஆக்கப்பட்டு அதை வெளியிட்டாங்க. பாரதியாரோட சிந்தனைகள், பாரதியாரோட கவிதைகள், பேச்சுக்கள், எழுத்துக்கள் எல்லாத்தையும் அவர்கள் குடும்பமா முன் வந்து நாங்க நாட்டுடைமை ஆக்குறோம், யார் வேணா எப்போ வேணா அதை எடுத்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாட்டுடைமை ஆக்கியிருக்காங்க. ஆனா இது நாள் வரைக்கும் பெரியாரின் கருத்துக்கள், பெரியாரின் சிந்தனைகள் நாட்டுடைமையாக்கப்படவில்லை. அது முழுக்க முழுக்க பெரியார் திராவிட கழகத்தின் மூலமாக, திராவிட கழகத்தின் மூலமாக அங்க மட்டுமே அது இருக்கு. ஸோ நமக்கு ஏதாவது ஒரு ரெஃபரன்ஸ் வேணும் அப்படின்னு போயிட்டு ஏதாவது ஒரு புத்தகங்கள் கேட்டாலோ, ஏதாவது ஒரு கோட்பாடை நாம முன்வைக்கணும்னு நினைச்சாலோ அவங்க கிட்ட மட்டும்தான் நாம போய் நிற்கணும். அப்படி நிற்கும் போது அவர்கள் அவர்களுக்கு சாதகமான கருத்துக்களை மட்டுமே பொதுவெளியில் வச்சிருக்காங்க. ஆனா அவர் பேசிய பல விஷயங்கள், தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக பேசிய பல விஷயங்கள், எதிராக பேசிய பல விஷயங்கள் அவங்க வெளியே சொல்றதே கிடையாது. அதையும் தாண்டி அவரோட சமகாலத்தில் இருந்தவர்கள் இவர் இப்படி சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்ற மேற்கோள்களை தான் நாம இன்னைக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? ஒண்ணு, எந்த விதமான ஆலய நுழைவு போராட்டமும் தமிழ்நாட்டுக்குள்ள பெரியார் முன்னெடுக்கவில்லை, ஒன்னாச்சுங்களா? ரெண்டாவது, அவர் எப்படிலாம் தாழ்த்தப்பட்ட மக்களை அவமானப்படுத்தியிருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா, கீழவெண்மணி படுகொலை நடந்தது அவருடைய காலத்துல தான். அப்போ முதலமைச்சராக இருந்து அண்ணாதுரை இருந்தாரு. கீழவெண்மணி படுகொலைக்கு அவர் என்னெல்லாம் பேசியிருக்காருன்றதை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அவர் எந்த விதமா எந்த அளவுக்கு தலித்துகள் மேலு தாழ்த்தப்பட்டவர்கள் மேல் வன்மத்தை கொண்டிருக்காரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, கீழவெண்மணி படுகொலை நடந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அவர் வந்து வாய் திறக்கவே இல்லை. ஏன்னா அந்த படுகொலைக்கு காரணமான ஒருத்தர் வந்து கோபால் நாயுடுன்னு சொல்லிட்டு, கோபால்சாமி நாயுடுன்னு சொல்லுவாங்க. அந்த நாயுடுவோட நெருங்கிய தொடர்பு கொண்டவர் தான் வந்து ஈவே ராமசாமி நாயுடு நாயக்கர். புரியுதுங்களா? ஒரு நாயுடும் ஒரு நாயக்கரும் சேர்ந்ததால் அவர் வந்து தன்னுடைய இனப்பற்றால அதை பத்தி பேசவே இல்லை அப்படின்ற விமர்சனம் வந்த பிறகு ஒரு வருஷம் கழிச்சு ஒரு திருமண நிகழ்ச்சியில பேசுறாரு. என்ன பேசுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, கூலிக்காரர்கள், புரியுதுங்களா? கூலிக்காரர்கள் கூலி உயர்வு வேண்டும் என்றால் முதலாளியிடம் கேட்க வேண்டும். சரிங்களா? முதலாளியிடம் கேட்க வேண்டும். கண்ட கண்டவனை எல்லாம், அந்த கண்ட கண்டவனை எல்லாம்னா யாருன்னா அன்றைக்கு போராட்டத்தை முன்னெடுத்த கம்யூனிஸ்ட் கட்சியை சொல்றாரு. கண்ட கண்டவனை எல்லாம் கூட சேர்த்துக்கிட்டு முதலாளிக்கு எதிராக, அரசாங்கத்திற்கு எதிராக போராட்டம் நடத்தினா இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ எந்த அளவுக்கு அவர் தாழ்த்தப்பட்ட மக்களின் மேல் பிரியம் கொண்டு இந்த வார்த்தைகளை சொல்லியிருக்கான்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஒன்னாச்சுங்களா? ரெண்டாவது, பெரியாரை பற்றி, அதாவது ஈவேராவை பற்றி முரசொலி நாளிதழ் ஒரு கார்ட்டூன் போடுறாங்க. என்ன கார்ட்டூன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஈவேராவும் மற்ற ஒரு பொதுஜனங்களும் பேசிக்கிற மாதிரி ஒரு கார்ட்டூன் ஒன்று போடுறாங்க. அந்த கார்ட்டூனோட லிங்க் வேணா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அது என்ன கார்ட்டூன் போடுறாங்கன்னா, துணி விலை எதுக்காக ஏறுச்சு, ஸோ துணி விலை வந்து ஏறிக்கிட்டே போகுது, அது எதுக்காகப்பா ஏறுது அப்படின்னு ஒருத்தர் சாமானியன் ஒருத்தர் கேட்குறாரு. அதுக்கு பெரியார் சொல்றாரு, பல்லரும் பறையரும் ரவிக்கை உடுத்துவதால், அதாவது ஜாக்கெட் போடுற பழக்கம் வந்து பல்லர்களும் பறையர்களும் ஜாக்கெட் போட ஆரம்பிச்சுட்டாங்க, அதனால துணி விலை ஏறிடுச்சுன்னு சொல்றாங்க. ஸோ எந்த விதத்துல எந்த வகையான ஒரு வன்மம் அவர் மனதில் இருந்திருந்தா இந்த வார்த்தைகளை அவர் பயன்படுத்தியிருப்பார். அது மட்டும் இல்லாம வேற என்ன சொல்றாருன்னா, பல விஷயங்களை அவர் சொல்லியிருக்காரு. ஸோ பேசிட்டே போனோம்னா வீடியோ பயங்கர லென்த்தாக போயிட்டு இருக்கும். ஸோ நான் கேட்குற கேள்வி எல்லாமே அவரால் தான் தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து முன்னேறினாங்க அப்படின்னா அதுக்கான தரவுகளை கொடுக்கணும். ஈவே ராமசாமி நாயக்கர் பெரியார் இந்த ஊரில் இந்த ஆண்டில் இந்த போராட்டத்தை முன்னெடுத்தார், அதில் அவர் கைதானார், அதில் இத்தனை வருடம் அவர் சிறையில் இருந்தார், இந்த வார்த்தைகளை அவர் பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு தரவுகளை யாரும் முன்வைக்க மாட்டாங்க. ஆனால் போற போக்குல சொல்லுவாங்க, அவர் மட்டும் இல்லைன்னா நீங்களாம் படிச்சிருக்க முடியாது, அவர் மட்டும் இல்லைன்னா நீங்களாம் மேலே வந்திருக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையாகவே வந்து இந்த ஆலய நிறுவ போராட்டம் தமிழ்நாட்டில் நடந்தது, 1939 நடந்திருக்கு. அது ஈவேராவின் தலைமையில் நடக்கவில்லை. சரிங்களா? நாம யாரெல்லாம் வந்து நம்ம பட்டியலினத்துக்கு எதிரானவர்கள், தீண்டாமையை உருவாக்கியவர்கள் அப்படின்னு சொல்றோமோ அவர்கள் கூட இதுக்காக போராடி இருக்காங்க. ஆனால் ஈவே ராமசாமி நாயக்கர் தமிழ்நாட்டில் போராடவில்லை. அது யாரெல்லாம் போராடி இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வைத்தியநாத ஐயர். ஸோ பார்ப்பான்னு சொல்லக்கூடிய வைத்தியநாதர் ஐயரோட தலைமையில நம்ம முத்துராமலிங்க தேவர், ராஜாஜி இவங்க எல்லாரும் சேர்ந்து மீனாட்சி அம்மன் கோயில் ஆலய நிறுவ போராட்டம் நடத்தியிருக்காங்க. அன்னைக்கு ராஜாஜியோட தலைமையில ராஜாஜி அன்னைக்கு முதலமைச்சராக இருந்திருக்காரு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பட்டியலினத்தவருக்கு எதிரானவர்களாக யாரெல்லாம் காமிக்கிறோமோ அவங்க கூட அந்த ஆலை நிறுவு போராட்டத்தையும் நடத்தியிருக்காங்க. ஆனால் பட்டியலினத்தவரின் வழிகாட்டி, பட்டியலினத்தவரின் ஒரு பிதாமகன், தந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருவர் பட்டியலினத்தவர்களுக்காக ஒரு போராட்டம் கூட தமிழ்நாட்டில் முன்னெடுக்கவில்லை. சரிங்களா? இதுதான் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக அவர் எந்த விதத்தில் முரண்பாடாக இருந்தாருன்றதுக்கான ஒரு சின்ன ஒரு விளக்கம். மேலும் அவர் என்னதான் முரண்பாடாக பேசியிருக்காரு, அவரோட சித்தாந்தத்துக்கு பெண்ணுரிமைன்னு பேசுவார், அதுக்கு என்ன முரண்பாடாக இருந்திருக்காரு, சமூக நீதினு பேசுவார், அதுக்கு என்ன முரண்பாடாக இருந்திருக்காரு, தமிழ் பற்றுன்னு பேசுவார், அதுக்கு என்ன முரண்பாடாக இருந்திருக்காருன்றதை அடுத்தடுத்த காலநிலையில் பார்க்கலாம். நன்றி.